Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல் உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறேன். இன்று ஏசப்பா நம்மோடு என்ன பேசுகிறார் என்று நாம் பார்க்க போகிறோம். சங்கீதம் 34:4 வசனம். நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்திற்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். பிரியமான தேவச்சனமே, தாவீது எவ்வளவு அழகா சொல்றாரு பாத்தீங்களா? நான் கர்த்தரை தேடி போனேன், அநேக பயத்தோடு இருந்தேன், கவலையோடு இருந்தேன், துக்கப்பட்டிருந்தேன், என்னை காப்பாற்ற யாருமே இல்லை. ஆனா நான் கர்த்தரை தேடி போனேன், என்னுடைய பயங்கள் எல்லாம் என்னை விட்டு நீங்களாயிட்டாரு. ஆண்டவர் என்னை விடுதலை கொடுத்தாரு, ஆண்டவர் என் பயத்திலிருந்து என்னை பாதுகாத்தாரு என்று சொல்லி பக்தன் தாவீது அழகாக இந்த வார்த்தையை தேவனுடைய சமூகத்துல வைத்திருக்கிறாரு. இன்றைக்கு இந்த வார்த்தையை அன்பு மகனே மகளே கேட்டுக்கொண்டிருக்கிற தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்க விசுவாசிங்க. எந்த பயத்துல இருக்கிறீங்க? எந்த சோகத்துல இருக்கிறீங்க? யாருமே இல்லாத ஒரு தனிமையில வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? உங்களை ஆறுதல் படுத்த யாருமே இல்லையா? உங்களை சமாதானப்படுத்த யாருமே இல்லையா? ஒருவர் ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து உங்களுடைய பயங்களை நீக்குவார், உங்களுடைய கண்ணீரை துடைப்பார், உங்களுடைய சூழ்நிலையை மாற்றுவார். எல்லாவற்றிலும் இருந்து கர்த்தர் உங்களை விடுதலை ஆக்குவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். வாக்கு செய்கிறவராய் காணப்படுகிறார். அதற்கு நமக்கு என்ன வேண்டும் தெய்வ பிள்ளைகளே? நமக்கு என்ன வேண்டும்? ஆண்டவரை தேட வேண்டும், கர்த்தர் மேல் விசுவாசிக்க வேண்டும். கர்த்தர் மேல் பற்றுதலாய் இருக்கும் பொழுது கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மளை பலப்படுத்துகிற தேவனாய் நமக்குள்ள காணப்படுகிறவராய் இருக்கிறார். தாவீது கர்த்தரை தேடினார். தேடின பிறகு எல்லா பயத்திலிருந்தும் என்னை நீங்களாக்கி என்னை ரட்சித்தார் என்று சொன்னது போல விசுவாசத்தோடு பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற தெய்வ பிள்ளைகளே, உங்களுடைய எல்லா பயங்களும் துக்கங்களும் தேவைகளும் கர்த்தருடைய சமூகத்துல வைங்க. கர்த்தரை தேடுங்க, அவரை நம்புங்க. உங்களுடைய எல்லா பயத்திலிருந்தும் கர்த்தர் நிச்சயமா உங்களுக்கு ஒரு நல்ல விடுதலை கொடுப்பார், உங்களை ரட்சிப்பார், உங்களுடைய பயத்திலிருந்து ஆண்டவர் நீக்குவார். உங்களை இருளிலிருந்து வெளியே கொண்டு வந்து வெளிச்சத்துல கர்த்தர் நீத்த வைத்து ஆசீர்வதிக்க இயேசு வல்லவராய் காணப்படுகிறார். இன்றைய கர்த்தரை தேடுங்க, விசுவாசிங்க. கர்த்தர் நிச்சயமா உங்களுடைய பயத்திலிருந்து கர்த்தர் விடுதலை கொடுப்பார். விசுவாசிங்க. நாம் செபிக்கலாம். நேசிக்கிற பரலோக பிதாவே, அருமையான இந்த நல்ல நேரத்திற்காய் ஸ்தோத்திரப்பா. கர்த்தாவே, நான் கர்த்தரை தேடினேன், அவர் என்னுடைய எல்லா பயத்திற்கும் இருந்து என்னை நீக்கி ரட்சித்தார் என்று பக்தன் தாவீது அப்பா இந்த வார்த்தை மூலியமா ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளிடத்தில் அப்பா இந்த வார்த்தையை கொடுத்த தயவுக்காய் ஸ்தோத்திரப்பா. ஆண்டவரே, இந்த செபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்குள்ள இருக்கிற பயங்கள் அப்பா இயேசுவின் நாமத்தினால் நீங்கட்டும் அப்பா. உம்மை தேடாத பிள்ளைகள் அப்பா உம்மை தேடட்டும், உம்மை நம்பட்டும், விசுவாசிக்கட்டும் கர்த்தாவே. இதோ உம்முடைய பிள்ளைகளுக்கு இருக்கிற எல்லா உபத்திரம், போராட்டங்கள், நிந்தைகள், தனிமை என்று அழுது கொண்டு துக்கப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய எதிர்காலமும் ஆண்டவரே வெளிச்சமாய் காணப்படட்டப்பா.
எல்லாம் இருளும் நீங்கட்டும், எல்லா பயமும் நீங்கட்டும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் இப்பொழுதே உம்மை தேடி வரும் பொழுது அப்பா, உம்முடைய பிள்ளைகளுடைய இருக்கிற எல்லா ப்ராப்ளங்களும் ஆண்டவரே என் தேவன் சரிப்படுத்தி நடத்தும்படி உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிற ஏசப்பா. அது எப்படியாப்பட்ட ஒரு பயமாய் காணப்படட்டப்பா, அது எப்படியாப்பட்ட ஒரு வியாதியாய் காணப்படட்டப்பா, இதோ இப்பொழுதே உம்மை தேடி வரும் பொழுது என் தேவன் நிச்சயமாகவே ஒரு நன்மை செய்து ஆசீர்வதித்து பலப்படுத்துகிற தயவுக்காய் ஸ்தோத்திரப்பா. அப்பா, இதை பார்த்து கேட்டு இந்த உலகத்துல எந்த மூலையில காணப்பட்டாலும் அப்பா உம்முடைய பிள்ளைகளுக்கு இருக்கிற எல்லா பயமும் நீங்கட்டும். உம்மை தேடட்டும் அப்பா, உம்மை விசுவாசிக்கிறோம். இப்பொழுதே உம்மை விசுவாசித்து உம்மை தேடுகிற பிள்ளைகள் உள்ள இருக்கிற எல்லா பயங்கள் இருளும் இயேசுவின் நாமத்தினால் நீங்கட்டும். இயேசுவின் நாமத்தினால் நான் பிளஸ் பண்றேன் டேடி. இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளிடத்தில் இருக்கிற எல்லா பயங்கள் நீக்கினதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினால் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விசுவாசிங்க, கர்த்தரை இயேசு கிறிஸ்துவை தேடுங்க. உங்களுடைய எல்லா பயங்களும் குறைகளும் நீங்கும். வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஆண்டவர் செய்த நன்மைகளை கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Jesus with you, Jesus loves you, God bless you.